உங்களுக்கு உதவிக்கு ஆளுங்க இருக்காங்களா?
ஆ இருக்காங்க, ரெண்டு பேர். ஒருத்தங்க பேர் கவிதா, நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, செம்ம அழகு, சூப்பர் ஃபிகர்.
அப்ப இன்னொருத்தவங்க எப்படி?
ம் அவங்கள பற்றி சொல்கிறது ஒன்றும் இல்லை, குள்ளச்சி டோட்டலி வேஸ்ட். ஏதோ தாலி கட்டிட்டேன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏய், எங்கள் அம்மா எடுத்து எடுத்து பேசுகிற, கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, உனக்கு அவ்வளோ திமிரு வந்துச்சா? எங்கள் அம்மா அப்படி தான் பிள்ள, வயசான காலத்தில் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் நீ கண்டுக்காத. நீ வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட்டு உடம்பு பார்த்துக்குப்ல, அவங்கள சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத. நீ வீட்டில் எந்த வேலையும் செய்யாத, எல்லா வேலையும் நான் செஞ்சு தரேன், சரியா?
ம்,
ஏம்பல, நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கேமு.
என்ன கேமுங்க?
யார் அடிக்கிறது வலிக்கலையோ அவங்களுக்கு இந்த ஐநூறுரூவா.
ஆ சரி, நீங்க ஃபர்ஸ்ட் அடிங்க.
இல்லை, லேடிஸ் தான் ஃபஸ்ட்டு.
ஆ
ஓஹோ, இந்த கேமில் நீ ஜெயிச்சிரு வேண்டுதே,
சரிங்க, இப்ப நீங்க. ஆ அம்மா, ஆ வலிக்குது.
நீ தான் ஜெயிச்ச இந்த ஐநூறுரூவா.
யோ, என்ன பக்கத்து வீட்டு பிள்ளை உன்னை எப்ப பார்த்தாலும் அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கு, என்ன சமாச்சாரம்?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க அப்பா துபாய் போயிட்டாரு, சும்மா விளையாட்டுக்காக என்ன அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்க.
விளையாட்டுக்காக கூப்பிடுதா இல்ல நீ விளையாண்டதால கூப்பிடுதா?
ஏய், சும்மா நீயா கற்பனை பண்ணிட்டு இருக்காத. மாமன் தங்கம்.
தங்கத்தை இப்ப உரசி பார்த்துடுறான். அந்த பாப்பா பேர் என்ன?
பூஜா.
அவங்க அம்மா பேரு?
ரோஜா.
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
ஏய், அக்கம் பக்கம் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, அதனால தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு தப்பா?
ஓ சரி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
எவ்வளோ நேரம் சந்தேகப்படாம தான் கேள்வி கேட்டியா? கேளு.
இல்ல, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது, ஆனா அவங்க பிள்ளைக்கு ரெண்டு வயசு ஆகுதே, எப்படி?
அப்பா அம்மா கூட்டிட்டாங்க.
இந்த வரண்டா தங்கம்.
அப்பா அம்மா, உங்க ரெண்டு பேர்த்திட்டையும் ஒரு கேள்வி.
கேளுப்பா.
கேளுப்பா.
தமிழ்நாட்டில் பெரிய தேரு எந்த ஊர்ல இருக்கு?
மதுரை.
தஞ்சாவூர்.
இல்லை, மதுரை தான்.
இல்ல தஞ்சாவூர்.
ரெண்டு பேரும் சொல்றது தப்பு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க.
அண்ணா, நீங்கள் உங்கள் ஒய்ஃப்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா, என் ஒய்ஃபும் நல்லா இருக்காங்க. இதான் என் ஒய்ஃபு.
நல்லாவே இல்லை, இவளை போய் நல்லா இருக்கான்னு சொல்கிறீங்க.
ஏய், இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
பார்த்தீங்களா, நீங்களே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்க. எவ்வளோ திமிரு பார்த்தியா? ஃபோனை பிடுங்கிட்டு எவ்வளோ பொறுமையாக எவ்வளோ தெனாவட்டா நடந்து போகிறான். வாடி பிடுங்களாம்.
எம்மா, போன போனா போயிட்டு போதுடி, நம்ம உசுறு முக்கியண்டி, வாடி இப்படி போலாம். ஏய், என்னடி எப்ப பார்த்தாலும் ஏன்டே சண்டை போட்டுட்டு இருக்க? உனக்கு வேற வேலையாடி அடி வாடி, நீயா நானா பாத்துக்கலாம், வாடி. ஆ போ போ.
ஏய், உனக்கு ஒரு வேலையே இல்லையே, அப்போ தான் வீட்டே சண்டை போட்டு இருக்கிற. வேற ஆள் போய் சண்டை போட வேண்டியது, அடிச்சு மண்டையை உடச்சு விட்ருவேன்.
அடித்தா திருப்பி அடிக்க முடியாது, அது யாரு?
அம்மா.
இல்லை.
அப்பா.
இல்லை.
வாதியார்.
இல்லை.
ஆ பொண்டாட்டி.
இல்லை.
அப்ப புருஷன்.
இல்லை. சரியான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். என் பிள்ளை, என்கிட்ட ஒரு பட்டன் ஃபோன் இருக்குல்ல, அதில் உள்ள சிம் கார்டே நீ தான்.
அதுல ரெண்டு சிம் இல்லையே.
என் பிள்ளை சாப்பிட்டியா?
ஏன் சாப்பிட வைக்க போறீங்களா?
A few moments later.
என் பிள்ளை தூங்குனியா?
ஏன் தூங்க வைக்க போறீங்களா?
இப்போ பாருங்க. என் பிள்ளை குளிச்சியா?
ஏன் குளிக்க?
சொல்லு சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லுங்க. ஐயோ, இது எப்படி வந்தது? இதுக்கு தான் நம்மளை தேடிக்கிட்டு இருக்காளோ, இப்போ என்ன பண்ணுறது? ஆ பாப்பா கொடு.
யோ, எங்கேயா போன? இது என்ன அது?
ஏய் ஒரு நிமிஷம் இரு, இப்போ பாரு.
ஏங்க, என் தங்கச்சிக்கு ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லையில, நாங்க போய் சாமியாரை பார்த்துட்டு வரோம்.
கொஞ்சம் நில்ல. குழந்தை இல்லைன்னா சாமியார் பார்த்து பிரயோஜனம் இல்லை, முதல்ல போய் புருஷனை பார்க்க சொல்லு.
ஹச்! ஏங்க, எங்க ரெண்டு பேத்துக்கும் வாழவே பிடிக்கலைங்க.
இந்த சின்ன வயசில் இப்படி ஒரு நிலைமையா? சரி, யாருக்காவது உதவி செஞ்சுருக்கீங்களா?
நாங்க யாருக்கும் உதவிலாம் செய்ய மாட்டோம்.
சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போவீங்களா?
ஐயோ, சொந்தக்காரங்கனாலே எங்களுக்கு ஆவாது, நாங்க அவங்க வீட்டுக்கெல்லாம் போகவே மாட்டோம்.
யாருக்காவது தான தர்மம் பண்ணியிருக்கீங்களா?
ஐயோ, நாங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இன்னொருத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணுவோமா?
சரி, மாமனார் மாமியார் கூடயாவது இருக்கீங்களா இல்லையா?
அதெல்லாம் கல்யாணம் ஆன அடுத்த நாளே அவங்கள முதியோர் இல்லத்துல சேர்த்திட்டோம் தெரியுமா?
அப்புறம் எதுக்குடி உயிரோட இருக்கீங்க? செத்து தொலைங்க போங்க.